Welcome to Dd laksi vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு அந்த ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறப்போ எடுத்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து நார்மலாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது கலர் பார்த்திங்கன்னா ஒரு மாம்பழ கலர், லைட் பிங்க் எல்லோ அந்த மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக இதில் வந்து எல்லா சாரியும் இருக்குது. அதாவது காட்டன் சாரீ இருக்குது, பட்டு சாரீ இருக்குது, சில்க் சாரீ இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய மேரேஜ் சாரியும் வந்து காமிச்சிருக்கேன், ரிசப்ஷன் சாரீ, மேரேஜ் சாரீலாம். இதில் வந்து நான் ஒரு சின்ன தப்பு பண்ணேன், அது என்னங்கிறத சொல்கிறேன், லாஸ்ட்டில் சொல்கிறேன். இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய மேரேஜ் சாரீஸ். இந்த சாரீ வந்து என்ன டைப்புன்னு எனக்கு தெரியல, பட் வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சம்திங் வந்தது இந்த சாரீ. பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாம்பழ கலர் கட்டினா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக பிங்க் அந்த மாதிரியும் போடலாம். நான் வந்து அதுலேயே ரன்னிங் ப்ளவுஸ் இருந்ததில்ல, அதில் தான் வந்து தைச்சிருந்தேன். ஒரு நார்மலாக ஒரு பைப்பிங் வச்ச மாதிரி ப்ளவுஸு. ப்ளவுஸ் நெக்கு பார்த்திங்கன்னா பைப்பிங் வச்ச மாதிரி. அப்புறம் ஹேண்டில் மட்டும் ஒரு சின்ன டிசைனு. இதுதான் பாருங்கள் ப்ளவுஸு. இது வந்து ரன்னிங் ப்ளவுஸு. ஹேண்டில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிசைன். இதுவே இதுக்கு வந்து நல்லா தான் இருந்தது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஒரு பட்டு டைப்பில் வரும். அதாவது நல்லா பியூர் பட்டு கிடையாது, ஒரு லைட்டான பட்டு தான், ஒரு நார்மல் பட்டு மாதிரி தான். இதுக்கும் பார்த்திங்கன்னா ப்ளவுஸு சிம்பிளாக தான் இருக்கும். அது ரன்னிங் ப்ளவுஸ்லேயே தைச்சது. பார்த்திங்கன்னா அந்த பார்டர் அந்த கோல்டு கலரில் மட்டும் நெக்கு கொடுத்து சிம்பிளாக தைச்சது. இது அந்த பேட்டர்ன் மாதிரி வச்சு தைச்சிருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் எல்லாம் எனக்கு வந்து பத்துறதில்லை. ஏன்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாக மேரேஜ்க்கு முன்னாடியே வந்து நான் தைச்சிட்டேன். அதாவது மேரேஜ் ஆகி ஒரு டூ மந்த்ஸ்லேயே கன்சீவ் ஆனேன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பேபி அப்படி இருந்தங்காட்டி கொஞ்சம் வெயிட் போட்டுருச்சு. அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து எல்லா ப்ளவுஸும் தைச்சி வச்சுட்டேன். அந்த தப்பை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. அப்பப்போ வேணுங்கிறப்ப வந்து தைச்சி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு எல்லா ப்ளவுஸும் வேஸ்ட் ஆயிடுச்சு. இனி இந்த சாரீக்கெலாம் வந்து புது ப்ளவுஸ் தான் எடுத்து தான் தைக்கணும்.
அதாவது வந்து அந்த மேரேஜ் டைமில் ஒரு ஒரு அஞ்சாறு சாரீக்கு மட்டும் தைச்சி வச்சுக்கோங்க அப்பப்போ. அதாவது அந்த விருந்துக்கு அந்த மாதிரி கூப்பிட்றப்பெல்லாம் கட்டிட்டு போகலாம். நீங்கள் சாரீ அதிகமாக கட்டுவீங்க அப்படின்னு இல்லைன்னா நீங்கள் தைக்கவே வேணாம். அப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போது தனித்தனியாக தைச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தைச்சி வச்சு எல்லா ப்ளவுஸும் இப்போ வந்து வேஸ்ட்டு, ஃபுல் எதுவுமே வந்து பத்துறதில்ல. எல்லாத்துக்கும் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் எடுத்து தான் தைக்கணும். சாரீலாம் இன்னும் கட்டாமையே வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலரில் வரும், பிங்க் வித் க்ரீன். இதுவும் பார்த்திங்கன்னா அது ஒரு பட்டு டைப். மேரேஜ்க்கு அந்த மாதிரி இதுக்கு கட்டிக்கலாம். ரிசப்ஷனுக்கு கட்ட முடியாது, ஆனால் மேரேஜ்க்கு அந்த மாதிரி கட்டிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி பின்னாடி வந்து ஒரு கேர்வ் மாதிரி வந்து இருக்கும். அதே பார்டர் இதே வந்துட்டு கைக்கு வச்சுருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், இருந்தாலும் காமிச்சிருக்கேன் பாருங்கள் சாரியில் எப்படி இருக்குன்னு. இந்த சாரீ பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பட்டு டைப்பில் தான் வரும். இது வந்து என்னோடய சீருக்கு எடுத்து வச்சாங்க. அதாவது ஒரு காஃபி கலர் ப்ரௌன் கலர் மாதிரி, அந்த முந்தி வந்து கோல்டு கலரில். இதுவும் பார்த்திங்கன்னா லேஸ் ஒர்க் வச்சு தைச்சது தான். ஒன் சைடு வந்து பைப்பிங், இன்னொரு சைடு வந்து கேர்வ் மாதிரி லேஸ் ஒர்க் வச்சு தைச்சது. ஹேண்டுக்கு எப்பயும் போகிற நார்மலாக தான் தைச்சிருக்கு. இந்த ப்ளவுஸ் எல்லாமே இப்போ எனக்கு பத்தலை. அதனால் வந்து நீங்கள் தயவு செஞ்சு அப்போவே ஃபுல்லாக எல்லாத்தையும் தைச்சிடாதீங்க. அப்பப்போ வேணுங்கிறப்ப தைச்சிக்கோங்க. இதெல்லாம் இப்போ வந்து எனக்கு ஃபுல்லாக வேஸ்ட்டாக ஆயிடுச்சு. ஏன்னா ஃபுல்லாக வந்து கொஞ்சம் வெயிட் போட்டங்காட்டியும் அது இல்லாமல் பாடி இதானங்காட்டியும் பார்த்திங்கன்னா எல்லாம் பத்த மாட்டேங்குது. இப்போது பிரிச்சுட்டும் போடுறதுக்கு இல்லை, அப்படி ஃபுல்லாக இதாயிடுச்சு. இந்த சாரீ வந்து என்னோடய ரொம்ப ஃபேவரட் சாரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு ஸ்கேன் சொல்லுவாங்களே, eighth month ninth month scan, அப்போ வந்துட்டு சாரீ கட்டிட்டு வர சொன்னாங்க. அதுக்கு வந்து நான் ரெண்டு பேபிக்குமே நான் இந்த சாரீ தான் கட்டிட்டு போனேன், எல்லோ கலர் சாரீ. இது பார்த்திங்கன்னா எல்லோ வித் க்ரீன். ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட் இதுக்கு பிரிச்சுட்டு போட்டிருப்பேன், ரெண்டாவது இதுக்கு பத்தில். அதனால் நான் வந்து வேறு ப்ளவுஸை மேட்ச் பண்ணி போட்டேன். அங்கங்கே பார்த்திங்கன்னா அந்த ஒரு புட்டா ஒர்க் மாதிரி இருக்கும், ஃபுல்லாக எல்லோ கலர் தான். அப்புறம் முந்தி பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் வந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக இது சாரியில் ஃபுல்லாக விரித்து காட்டல, அப்படியே தான் காட்டியிருக்கேன். ப்ளவுஸ் டிசைன்ஸ் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் காட்டியிருக்கேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சில்க் சாரீ. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு parrot green, green with red.
அந்த கலர் ஃபுல்லாக வந்து லைன் லைன் அந்த அந்த குட்டி குட்டி புட்டா இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா சில்க் சாரீ. இதுவும் பார்த்திங்கன்னா சில்க் சாரீ தான். பிங்க் வித்து ப்ளூ கலர். இது வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் சம்திங் வந்தது. இதுக்கும் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் நார்மலாக தான் தைச்சிருந்தேன். இது பார்த்திங்கன்னா இந்த இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குல்ல சில்வர் ஜரி, காப்பர் ஜரி, அந்த இதில் இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா copper zari, dark green with red colour. இதுக்கு ப்ளவுஸ் வந்து அதே ரன்னிங் ப்ளவுஸ் தான் தைச்சிருந்தேன். பார்த்திங்கன்னா ஹேண்டும் நெக்கும் பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி பால்ஸ் இருக்கும்ல, அந்த பட்ஸ் வச்ச மாதிரி அந்த மாதிரி தைச்சிருந்தேன். இது பார்த்திங்கன்னா சில்க் சாரீ மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த சாரீ பார்த்திங்கன்னா கல்யாண டைமில் எடுத்தது. இது பார்த்திங்கன்னா சில்வர் ஜரி இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல்லாக பிங்க்கு, இதே மாதிரி அந்த அந்த குட்டி குட்டி மாம்பழ டிசைன் போட்டிருக்குல்ல, ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக அதே தான் இருக்கும். நம்ம கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் எடுத்து தைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலரு, அதுலேயே வந்து இந்த பிங்க் கலர் பார்டர் வச்ச மாதிரி இருக்குது. அப்புறம் லேஸ் ஒர்க் பண்ணியிருக்கு, அந்த silver colour patch lace work பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக வந்து பத்தில், நீ வேறு எதாவது எடுத்து ஸ்டிச் பண்ணணும். ஆனால் சாரீ வந்து சில்க் சாரீ, சில்வர் ஜரி வந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக இதே கலர் தான். அதாவது பார்த்திங்கன்னா பேபி பிங்க் கலர். ஆனால் இந்த சாரீ கட்டினா பார்த்திங்கன்னா வழுக்கிட்டு வழுக்கிட்டு போயிடும், ஸ்டிஃபாகவே நிற்காது. இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ஃபேவரட்டான சாரீ தான். ஏன்னா என்னோடய சீருக்கு எடுத்த சாரீ இது, இன்னும் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இங்கே இதில் வந்து பார்த்திங்கன்னா கேமராவில் ப்ளூ கலரில் தெரியுது, ஆனால் வந்து வயலட் கலர். இது சில்க் சாரீ. இது திருப்பூரில் பிஎஸ்ஆரில் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். இது ஃபைவ் தௌசண்ட் சம்திங் வந்தது. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அந்த பார்டரே வந்து ஹேண்டுக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு மாங்காய் டிசைன் ஃபுல்லாக இது வந்து த்ரெட்டில் பண்ணியிருக்காங்க, அந்த ஜரி த்ரெட்டும்பாங்க, அதில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக மாங்காய் டிசைன். அப்புறம் இங்கே ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய மாங்காவாக ரெண்டு டிசைன். அப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டில் அந்த ஒரு பால்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்களே, அந்த மாதிரி வச்சு தைச்சிருக்காங்க, நாட் வச்சு தைச்சிருக்காங்க.
அப்புறம் இது பார்த்திங்கன்னா காட்டன் சாரீ டைப்பில் வரும். பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா இந்த சில்வர் இதில் அந்த ஒரு இலையாட்ட லீஃப் டிசைன் இருக்கும், அதுதான் ஃபுல்லாகவே இருக்கும் சில்வர் இதில். ஆக்சுவலாக இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எதுக்கோ ஒரு இதுக்கு அளவு ச அளவு ப்ளவுஸுக்காக கொடுத்தது, பட் அது வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதனால் காட்ட முடியல. இது பார்த்திங்கன்னா காட்டன் சாரீ, அந்த லீஃப் ஃபுல்லாக இருக்க மாதிரியே தான் இருக்கும் ஃபுல்லாகவும். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ ஃபஸ்ட்டு க சொன்னேன்ல அந்த புட்டா ஒர்க் வச்ச ப்ளவுஸ்னால் அது இதுதான். பார்த்திங்கன்னா ரெட் கலர் அதுக்கு, இதெல்லாம் வந்துட்டு க்ரீன் கலரில் வச்சுருக்கேன். நெக்குக்கு இருக்கும், ஹேண்டுக்கு இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் எப்பயும் பார்த்து தைப்பேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா என்னோடய ரிசப்ஷன் சாரீ ப்ளவுஸு. இது வேணால் ஆரி ஒர்க் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க, ஹேண்டுக்கும் நெக்குக்கும். ஹேண்டுக்கு வேணால் ஃபுல்லாக இருக்கும் அந்த ஆரி ஒர்க். நெக்குக்கு பார்த்திங்கன்னா அந்த நெக்குக்கு அப்புறம் கீழே வந்து ஒரு ஒரு பீட்ஸ் இருக்க மாதிரி, கீழே இருக்கிற க்ரீன் கலர் அதுதான் வந்து ரிசப்ஷன் சாரீ. அதுக்கு வந்து பிங்க் கலர் ப்ளவுஸு. ஃபுல்லாக வந்து ஸ்டோனில் வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கும் நாட் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ பத்தாது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ ப்ளவுஸ் வந்து தைச்சி போட்டுக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பேரட் க்ரீன் கலர் தான் சாரி வித்து பிங்க் கலர். ஃபுல்லாக வந்து அது ஒரு மயில் டிசைன் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான். இது ரேட் எவ்வளோன்னு தெரியல எனக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ரிசப்ஷன் சாரீ.
இது பார்த்திங்கன்னா மேரேஜ் சாரீ. எங்கள் இதில் பார்த்திங்கன்னா அதாவது ரெட்டு பேஸ்டில் போவாங்க. ரெட்டு இல்லைன்னா ப்ரௌன் இந்த மாதிரி இதில் தான் போவாங்க. வேறு எதுவும் அந்த மாதிரி இதில் கட்ட மாட்டாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஒரு தாமரை ஏட்டம் இருக்குல்ல, ஒரு பெரிய பெரிய பூவா, அதே மாதிரி தான் ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக. அதாவது brown with coffee brown with yellow மாதிரி கோல்டன் கலர். இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸு சிம்பிளான ப்ளவுஸ் தான். சும்மா அந்த லேஸ் பேட்ச் ஒர்க் மாதிரி ஃபுல்லாக நெக்கு ஃபுல்லாக பெருசாக பெருசாக இருக்க மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரெட் கலர் ப்ரௌன் கலர் அப்படிங்கிறங்காட்டி அந்த brown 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 colour stone ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அப்புறம் கையும் பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். அந்த சாரியில் வரதே வச்சு ஒரு குட்டி ஒரு லேஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த ஹேண்டுக்கு போடுவாங்களா அந்த மாதிரி இருக்கிற மாதிரி. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் அந்த அந்த சம்திங் தான் வந்தது. உங்கள் மேரேஜ் சாரியில் எவ்வளோ எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சாரீ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு பெரிய பூ மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா இங்கே இதில் கூரைப்பட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அம்மா வீட்டிலேருந்து எடுத்து கொடுப்பாங்க. அந்த சாரீ தான் இது. அதாவது இது ஒரு blue colour, blue with golden colour இல்லைன்னா எல்லோ கலருங்கிற மாதிரி சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா பட்டு சாரீ தான். இதுக்கு ஒரு க்ரீன் கலர் மாதிரி ப்ளவுஸு. அதாவது அதாவது பார்டர் ஃபுல்லாக வந்து ஒரு க்ரீன் மாதிரி க்ரீன் மாதிரி அதனால் வந்து ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலர். இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பேட்ச் ஒர்க் தான். அதாவது பெரிய பேட்ச் இருக்குல்ல, அதை வச்சு ஸ்டிச் பண்ணி கையில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா குட்டி ஒரு பேட்ச் மாதிரி தான் வச்சுருக்காங்க. எதுவும் மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் அப்போ கட்டினது, அதுக்கப்புறம் நான் வந்து கட்டவே இல்லை. இதுக்கெலாம் இதுக்கெலாம் வந்துட்டு வேறு ப்ளவுஸ் எடுத்து தைச்சு தான் போடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா சாரீலாம் எப்போயுமே அயன் பண்ணி வைங்க, அப்போ தான் நீட்டாக இருக்கும். அப்படியே கச கசன்னு போட்டு மறுக்க அயன் பண்ணிங்கன்னா வேஸ்ட் ஆயிரும். ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா அயன் பண்ணி வச்சுருங்க, நீட்டாக இருக்கும். அயன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்புறம் வேணுங்கிறப்ப எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் முடிஞ்ச ஒரு அதாவது வந்து அதுக்கு அதுக்குன்னே ஒரு தனியாக பேக் இருக்குது. ஒரு ஒரு அஞ்சு டு பத்து சாரீ வைக்கிற மாதிரி அந்த மாதிரி கூட கிடச்சதுன்னா வாங்கி அதில் போட்டு வச்சுக்கோங்க. நீட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்கும், கசங்கி போகாது உங்களுக்கு.